வணக்கம் நண்பர்களே. இரண்டாம் வீட்டில் சூரியன் இருந்தால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகளை பற்றி இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். ஏற்கனவே லக்னத்தில் சூரியன் இருந்தால் ஏற்படும் பலன்களை பற்றி வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பொதுவாக இரண்டில் சூரியன் இருப்பவர்களுக்கு அடிப்படை தேவைகளான உணவு, உடை, இருப்பிடம் இந்த மூன்று விஷயத்திலுமே வந்து எந்த ஒரு குறையுமே இருக்காது அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். எப்படியாவது வருமானம் வர வழியை நிச்சயமாக இவங்க தெரிந்து வச்சுருப்பாங்க. எப்படியும் இவங்க வந்து சம்பாதிச்சிடுவாங்க. அதை பற்றி கவலையே கிடையாது. எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும், எப்படியாவது வந்து நம்ம குடும்பத்தை வந்து மேலே ஏற்றணும் அப்படின்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. கௌரவமான குடும்பமாக இருக்கும். இப்போ அந்த குடும்பத்தை கேட்டால் ஊரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கௌரவமான குடும்பத்தை வந்து கொண்டு இருப்பாங்க. குடும்பத்தை எப்போவுமே தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சிருக்கணும் அப்படின்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. சரிங்களா? ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் அண்டு ரெகுலேஷனாக குடும்பத்தை வந்து ஃபாலோ பண்ண வைப்பாங்க. சரிங்களா? அப்படி ரூல்ஸ் அண்டு ரெகுலேஷன் வந்து யாருமே கட்டுப்படலை அப்படின்னா அவங்கக்கிட்ட அதிகமாக சண்டை போடுறது, வாய் சண்டை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து அவங்கள நடத்துவாங்க. விட்டு கொடுத்து போனோம் அப்படின்ற எண்ணம் வந்து நிச்சயமாக வந்து இவங்களுக்கு இருக்கவே இருக்காது அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். குடும்பத்தில் வேற யாராவது சிம்ம ராசியோ இல்லைனா வந்து சிம்ம லக்னமாவோ இருந்தாருன்னா நிச்சயமாக ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கும் இவங்களுக்கும் அடிக்கடி சண்டை வரும் அப்படின்றத சொல்லிடலாம். அரசியல் சம்பந்தப்பட்ட பேச்சுகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். கண்களில் கண்டிப்பாக நோய்கள் வந்து இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். இப்போ இல்லைனாலும் 40 வயசு 45 வயசுக்கு மேலே இல்லைனா 50 வயசுக்கு மேலே கண்டிப்பாக கண்ணில் வந்து ஏதாவது பிரச்சனை வந்து இருக்கும். ஸோ அதனால் பாதுகாப்பாக நிச்சயமாக வச்சிக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். சொன்ன சொல்லை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்ற எண்ணம் கொண்டவராக இருப்பார். அதே போல் நிச்சயமாக நல்ல படிப்பை வந்து இவர் கண்டிப்பாக கொடுப்பார். இரண்டில் இருக்கிற சூரியன் வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா படிச்சிருவாங்க, எப்படியாவது வந்து படிச்சிருவாங்க. அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாவது இருப்பாங்க. சரிங்களா? எப்படியாவது படித்து மேலே வந்துடணும் அப்படின்ற எண்ணம் கொண்டவராக இருப்பாங்க. நிச்சயமாக இந்த அரசியல் சம்மந்தப்பட்ட படிப்புகள்லாம் வந்து இவங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லா வரும். சரிங்களா? சமூகம் சார்ந்து படிக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இவங்க வந்து கண்டிப்பாக கை நுணுக்கில் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சமூகம் சார்ந்து இயங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதிகமான தான தர்மம் வந்து கொடுப்பவர்களாக இருப்பாங்க. தனக்கு கஷ்டம்னு யாராவது தேடி வந்துட்டார்னா, தன்னை நம்பி யாராவது கஷ்டம்னு சொல்லிட்டு தேடி வந்தார்னா அவங்களுக்கு அனைத்து தான தர்மங்களையும் கொடுப்பவர்களாக இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு நிச்சயமாக வந்து பணம்லாம் இல்லாமல் இருக்காது. எல்லா பணமும் வந்து நிச்சயமாக அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் உண்மையான விஷயம். எந்த வேலையை கொடுத்தாலுமே அதை சீக்கிரமாக முடிக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் கொண்டவராக நிச்சயமாக வந்து இருப்பார்.
சரி, இப்போ வரைக்கும் நன்மைகளை பார்த்துட்டோம், தீமைகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக 2ல் வந்து சூரியன் இருந்து அது வந்து தீய கிரகத்தினுடைய வீடாக இருந்ததுன்னா, சரிங்களா, அதாவது பார்த்திங்கன்னா இது வந்து இந்த ஆட்சி வீடான சிம்ம வீடும் பொருந்தும், சரிங்களா. இந்த மாதிரி தீய கிரகத்தினுடைய வீடாக இருக்கும்போது அவங்களுடைய பேச்சு சில நேரங்களில் உக்கிரமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதனால் வந்து குடும்பம் அமையறதுலேயே வந்து ரொம்ப பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அதாவது இவங்க குடும்பத்தில் இருந்து குடும்ப உறுப்பினர்லாம் கூட இருக்கும்போது சில நேரத்தில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் ஃபாலோ பண்ணனா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நடந்துப்பாங்க. இதனால் வந்து இந்த வீட்டை விட்டு எப்படா போக போகிறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் கொண்டவர்களாகவே குடும்ப உறுப்பினர்கள் இருப்பாங்க. சில நேரத்தில் வந்து பண வசதிலாம் வந்ததுன்னா அவங்க வந்து இவங்களை விட்டு போயிடவும் செஞ்சிடுவாங்க அப்படின்றது தான் உண்மையான விஷயம். சில நேரங்களில் இவங்களோட திட்டம் வந்து அவங்களுடைய மனைவியாலே வந்து ரொம்ப பொறுத்துக்க முடியாது, சரிங்களா. ரொம்ப இந்த மாதிரி வந்து மேஷம், இந்த மாதிரி சிம்ம ராசிலாம், சிம்ம ராசி, சிம்ம லக்னம், மேஷ லக்னம்லாம் வந்து இவங்களோட மனைவி இருந்துட்டாங்கன்னா எதிர்த்து சண்டை போடுறதுலாம் தயங்கவே மாட்டாங்க, உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. இதனால் வந்து விவாகரத்து போன்ற விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட ரொம்பவே அதிகமாக இருக்குது. விட்டுட்டு ஓடிடும் செஞ்சிருவாங்க அப்படின்றது தான் உண்மையான விஷயம். பசங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம், சரிங்களா. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நல்லதோ கெட்டதோ பசங்க வந்து எப்போ இந்த காலத்து பசங்களாம் சுத்தமாக மதிக்கவே மாட்றாங்க, அப்படியே வந்து கிளம்பி போயிட்டே இருப்பாங்க அப்படின்றது தான் உண்மையான விஷயம். ஸோ நிச்சயமாக இன்னொரு தீய கிரகத்தினுடைய பார்வையெல்லாம் பட்டுதுன்னா ரொம்ப கஷ்டம், சரிங்களா. ஓடுருவாங்க அப்படின்றது தான் உண்மையான விஷயம். குடும்பம் அமையறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். இந்த இரண்டாம் வீடு, அதாவது 2ல் சூரியன் இருந்து அது வந்து சுபர் வீடாக இருக்கும் பட்சத்தில் இப்போ நம்ம முன்னாடி சொன்னோம் பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரியான பலன்கள்லாம் வந்து நடைபெறும். அதாவது ஆரம்பத்தில் வந்து சொல்லியிருப்போம் பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரியான நல்ல பலன்கள் வந்து கண்டிப்பாக நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். சிம்ம வீட்டில் சூரியன் இருந்து கண்டிப்பாக வந்து வேறு ஏதாவது சுபகிரக பார்வை வந்து நிச்சயமாக பட்டுடுச்சுன்னா, இல்லைனா அட்லீஸ்ட் இங்கே இருக்கிற சூரியன் எந்த விதத்துலையும் வந்து பங்கப்படக்கூடாது. ஸோ அப்படி பங்கப்படாமல் இருந்ததுனா நிச்சயமாக நல்ல பலன்களை வந்து செய்வார் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். இரண்டாம் வீட்டில் சூரியன் இருப்பவங்களுக்கு வேலை அதிகமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு இடத்துல நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக நல்லா தான் செய்வீங்க, அதை வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் வந்து முதலாளிகளுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா எதையாவது வேலைக்காரங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் கொண்டவங்க தான் முதலாளி. ஸோ இதனால் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் முதலாளிக்கும் அதிகமான வாக்குவாதங்கள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இதே போல் நீங்கள் ஒரு மேனேஜராக இருந்தீங்கன்னா, இல்லைனா வந்து நான் 10 பேரை வேலை வாங்குறவங்களா இருந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து வேலைக்காரங்களும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து கரெக்டாக ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு வந்து நீங்கள் நினச்சிங்கன்னா அது இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்பவே கஷ்டம் தான், சரிங்களா. வேலைக்காரங்களாம் ஒரு 6 மாதம் இல்லை ஒரு வருஷம் வேலை செய்வாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா வேலையை விட்டுட்டு போயிடுவாங்க. இதனால் வந்து வேலையை அங்கே நீங்கள் செய்கிற தொழிலும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக டிஸ்டர்ப் ஆகும் அப்படின்றது தான் உண்மையான விஷயம்.
சரி, குடும்ப உறுப்பினர்களை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல முறையில் வழி நடத்துங்க. தப்பு செய்தாலும் அதை வந்து மன்னித்து அதை கடந்து போக பாருங்கள், சரிங்களா? இரண்டில் இருக்கிற சூரியன் இருப்பவர்களுக்கு நான் சொல்ல வேண்டியது இதுதான். இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டியது, அதாவது பரிகாரம் கூட இதை வச்சுக்கலாம், சரிங்களா? எப்போவுமே இப்போ இன்னைக்கு காலகட்டத்தில், அதாவது இப்போ போகிற உலகத்தில் வந்து ஒருத்தவங்களுடைய தனி உரிமையில் வந்து தலையிடக்கூடாது. அது வந்து தாயாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, சரிங்களா? உங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை அடுத்தவங்க மேலே திணிக்காதீங்க, சரிங்களா? நீங்கள் நல்லது தான் சொல்வீங்க அப்படின்றது வேறு விஷயம், சரிங்களா? பட் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க பேச்சை கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. இண்டிபெண்ட் உமனாக இருந்தாலும் சரி, மென்னாக இருந்தாலும் சரி, அப்படி தான் வந்து இந்த காலகட்டம் வந்து போயிட்டுருக்கு. மற்றவங்க விஷயத்தில் வந்து தலையிடக்கூடாது, மற்றவங்க தன்னுடைய வாழ்க்கையை வந்து தீர்மானிக்கக்கூடாது அப்படின்றது இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து வந்துட்டாங்க. ஸோ அப்படின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் என்ன தான் நல்லது சொன்னாலும் அவங்க கேட்கக்கூடிய சூழ்நிலைகளில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ யாருமே இல்லை. நிச்சயமாக குடும்ப உறுப்பினர்களிடம் பொறுத்து போவது நல்லது. வீட்டில் வந்து நீங்கள் நல்லது சொல்லுங்கள், அவங்க எக்கடாவது கெட்டு போகிறாங்க, அதை கேட்குறாங்க கேட்கல அப்படின்றத வந்து விட்டுருங்க. தீய கிரகத்தினுடைய வீடோ இல்லைனா வந்து ஒரு தீய கிரகத்தினுடைய பார்வையோ பட்டு இருந்தனா நிச்சயமாக வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து ஃபாலோ பண்ணாதீங்க. நிச்சயமாக அதை மற்றவங்க மேலேயும் திணிக்காதீங்க. சில நேரத்தில் வந்து உங்கள் மேலேயும் தப்பு இருக்கா அப்படின்றத வந்து நிச்சயமாக வந்து எண்ணிக்கங்க. குடும்ப உறுப்பினர்களை நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணாத பட்சத்தில் குடும்ப உறுப்பினர்களை பழிவாங்கும் எண்ணம் பழிவாங்குற விதமாக வந்து நடந்துக்காதீங்க, சரிங்களா? இது வந்து நல்லதுக்கு கிடையாது அப்படின்றத சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது டவுட் இருந்தால் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நிச்சயமாக நான் ஒரே நாளில் வந்து ரீப்ளே கொடுக்குறேன்.